ஹலோ அண்ணா. அண்ணா சரி, இங்கே போட்டுடி வாங்கண்ணா. மணிவேல் பேசுகிறேன். ஹலோ.
அந்த கையெடுண்ணா. நந்து, சாப்பாடு எப்படி இருக்கு?
முருகாண்ணா.
சாப்பிட்டு சொல்லு.
ஹலோ.
சாப்பிட்டு சொல்லு.
நான் சாப்பிடவே இல்லை, சூடாக இருக்கு.
வேற செல்லு.
ஆ, சாப்பிட்டு சொல்லு, ஏதாவது டேஸ்ட் எப்படி இருக்கு?
சூடாக இருக்கு. ஏ சூடாக இருக்கு, எப்படி சொல்றது?
பரவாயில்ல சொல்லு, ஏதாவது நக்கி பார்த்தா சொல்லு.
இதோட நான் சொல்கிறேன்டா.
ம்.
அடி புளி.
முருகாண்ணா, சரி போட்டுடி வாங்க. ஏன் ஒரு வேலை இருக்கு.
அண்ணா, நீ சாப்பிடலண்ணா?
ஆ
ஆ,
நான் சொல்லிட்டா.
ம். இப்போ எனக்கு நல்ல கண்டென்ட் கிடைக்கணும், அந்த மாதிரி சொல்லணும்.
வணக்கம், நாகலோட்டு நிலையத்திலிருந்து நாங்கள் பேசுகிறோம்.
சத்தமா சத்தமா.
நாங்கள் தேராங்கண்ணி வந்து இடுப்பொலிக்கு உள்ளது நல்லது. நாங்கள் காலையில் உணவகத்தில் இறங்கியிருக்கிறோம். காலையில் நாங்கள் வந்து சுடுகஞ்சி வச்சு தேராங்கண்ணி மீனை வந்து சுண்டை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். மக்களாக பாருங்கள், இது தேராங்கண்ணி மீன். இது இடுப்பொலிக்கு ரொம்ப நல்லது. எங்கே கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முள் ஒரே முள் தான், நேர் முள். ஒன்றும் சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம், நல்லா சாப்பிடுங்க.
நந்து கொஞ்சம் திரும்ப, நந்து ஃபுல்லாக திரும்பி லேசாக திரும்ப. ம், திரும்பி பாரு. ஆ, இப்போ பாரு, இங்கே பாரு அண்ணா, பாருங்க. ஏய் நந்து பாரு.
ஆ
ம், சாப்பிடு சாப்பிடு.
சொல்லுங்க, என்ன யூடியூப் இப்போ ஓப்பன் பண்ணி
யூடியூப் நான் ரொம்ப நாளாக வச்சுக்கிறேன், 20,000 சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிறேன்.
உனக்கு வந்து காசு கிடைக்க மாட்டேங்குது இல்லையா?
வந்துட்டு தான் இருக்கு, ரொம்ப வரல.
பல வருஷம் இல்லாத யூடியூப் என்ன வீடியோ கேட்டீங்க?
என்னண்ணா சொல்கிற?
பல வருஷம் இல்லாத யூடியூப்
20,000 சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிறேண்ணா, 20,000 சப்ஸ்கிரைபர்.
அவன் தெரியாம வந்து மயக்க மறந்து
காசு எவ்வளோ வருது மாதம்?
சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு
மாதம்லாம் வரல, கொஞ்சம் கொஞ்சம் ஏறுது. ஆனால் இன்னும் ஒரு மாதம் சம்பளம் கூட எடுக்கலை.
எவ்வளோ மாதம் சம்பளம் எவ்வளோ வருது?
சரி சாப்பிடியா?
என்ன அது எனக்கு போட்டது?
10 ரூபா.
பேரு பேர் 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 போட்டுருக்கா பையன்.
10 ரூபா.
என்ன எனக்கு போட்டது? நான் வீடியோக்காக சாப்பிடாம வச்சுக்கிறேண்ணா.
10 ரூபா.
உன் பேர் போட்டு தான் இங்கே போட்டுறேன்.
என்ன குழம்பு? ஏறாங்கண்ணா. 10 ரூபா 20 ரூபா.
சாப்பிடுங்க முதலாளி.
10 ரூபா கிடைக்குமா?
அப்புறம் தான் நான் என்னதுக்கு அது இப்படியே போயிருக்க மாட்டேண்ணா.
உங்க ரேஞ்சுக்கு நீங்க தான் சாப்பிட மாட்டீங்க. நீங்களாம் உங்க ரேஞ்சுக்கு தான் சாப்பிட மாட்டீங்க.
என்ன எனக்கு போட்டது நான், நீ போட்டுக்கண்ணா.
ஏன் ரொம்ப இருக்கா? இல்ல என்ன அள்ளி வைக்கிறே?
இல்லைண்ணா, இன்னும் இருக்குண்ணா. வீடியோக்காக எப்படிண்ணா இருக்குண்ணா பாலாஜிண்ணா? அண்ணா சொல்லண்ணா. அண்ணா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா ஒரே ஒரு வார்த்தை சொல்கிற. என்ன மீன் இது? என்ன குழம்பு?
சொல்லுங்க சிஸ்டர்.
என்ன
மீன் குழம்பு. ஏப்பா என்னப்பா ஏப்பா கூப்பிட்டீங்க?
மீன் நிற்கல.
சாப்பிடு லைட்டாக.
ஏ எனக்கு வேணாம்.
போட்டு கும்பா போட்டு ஏகப்பட்ட போட்டு அவன் போட்டுல மீன் தானே போட்டு வச்சிருக்கேன்.
என்ன உனக்கு?
அவன் சாப்பிடல.
ஏய் எனக்கு நான் சாப்பிட்டேன், வீட்டில் சாப்பிட்டேன்.
பாலாஜி.
வந்தாரு சார்.
என்ன பாலாஜி, என்ன?
அண்ணா, கொஞ்சம் வேட்டி கொஞ்சம் மடிச்சுக்கண்ணா. இருக்கு இருக்கு.
நீ அதே உள்ள பாக்குற?
இல்லை, சாப்பிடணும் கொஞ்சம்.
ஆமா, நீ அதை பாக்குற, நீ ஏன்டா அதை பாக்குற?
ஏடிஎம் அடிச்சு எல்லாம் தெரியுது.
தட்டடா.
தட்டை வச்சுட்டு கையில போட்டோ எடுத்துக்கிட்டு.
வா, கொஞ்சம் சாப்பிடு.